ஓம் நமச்சிவாய. விநாயகர் சதுர்த்தியை ஏன் கொண்டாடுகிறோம் என்று பலரும் என்னிடம் கேட்கிறார்கள். அதற்கு நாம் அந்த காரணத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வருஷமும் ஆவணி மாதம் அமாவாசை கழித்த நான்காம் நாள் சதுர்த்தி வரும். இதையே விநாயகர் சதுர்த்தி விழா என்று சொல்வார்கள். இந்திய நாட்டின் பல பாகங்களிலும் சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர் விநாயகர் சதுர்த்தி விழாவை. வடநாட்டில் கணேஷ் பூஜை என்று கொண்டாடுவார்கள். தமிழ் மக்கள் தமிழ் வருடம் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் வரும் புது வருட பிறப்பை விசேஷமாக கொண்டாடினாலும் தமிழ் வருஷத்தில் ஐந்தாவது மாதமாக ஆவணியில் வரும் விநாயகர் சதுர்த்தி விழாவையே ஆண்டின் முதல் பண்டிகையாக நினைத்து மிக கோலாகலமாக கொண்டாடுவார்கள். காலையில் எழுந்து நீராடி வீட்டையும் வாசலையும் கழுவி சுத்தப்படுத்தி கோலமிட்டு மாவிலை தோரணங்களால் அலங்கரித்து தென்னங்குருத்துக்கள் வாழைக்கன்றுகளால் வீட்டை அலங்கரித்து களிமண்ணால் செய்த புதிய பிள்ளையாரை வாங்கி வைத்து பூஜையறையில் மரப்பீடத்தில் வைத்து மலர் மாலைகள் நகைகள் அணிவித்து காகிதக் குடை நிறுத்தி பொருத்தி வைப்பார்கள். யானைக்கு மிகவும் பிடித்தமான உணவு அரிசி, வெல்லம், தேங்காய் ஆகியவை. அதனால்தான் விநாயகருக்கு இம்மூன்றையும் சேர்த்து கொழுக்கட்டை செய்து அத்துடன் வடை, அப்பம், எள்ளுருண்டை போன்று பல பணியாரங்கள் படைத்து த தயாரிப்பார்கள். பலகாரங்கள் தயாரானதும் பூஜையை ஆரம்பிப்பார்கள். விநாயகர் அகல்வல், கணேச புஜங்கம், கணேச ரத்தினம் ஆகிய பாடல்களையும் பஜனைகளையும் செய்து தலைவாழை இலையில் பலகாரங்கள் வைத்து அவல், பொரி, விளாம்பழம், வாழைப்பழம் இன்னும் மற்ற பழங்களையும் வைத்து தேங்காய் உடைத்து கற்பூர ஆராதனை செய்து விநாயகரை வழிபடுவார்கள். கற்பூரம், சாம்பிராணி, ஊதுபத்தி, மலர்களின் வாசனைகள் வீட்டை சுற்றி வட்டமிடும். தீபாராதனையும் வழிபாடு முடிந்ததும் விநாயகருக்கு படையலிடப்பட்ட பலகாரங்களை முதலில் காக்காய்களுக்கு வைத்த பின் பிறகுதான் குடும்பத்தினர் அனைவரும் சாப்பிடுவார்கள்.
அவரவர் வசதிக்கேற்ப அலங்கரிக்கப்பட்ட விநாயகரை வழிபட நண்பர்கள், உறவினர்கள் வீடுகளுக்கு சென்று ஒருவருக்கொருவர் உற்சாகமாக விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுவார்கள். இத்தகைய விநாயகர் சதுர்த்தி விழாவில் ஒரு குறிப்பிட்ட நாளில் விநாயகரை ஊர்வலமாக எடுத்து சென்று குளத்திலோ ஆற்றங்கரையிலோ கடற்கரையிலோ போய் அந்த மண் விநாயகரை களைந்து விசர்ஜனம் செய்து விடுவார்கள். இப்படியாக விநாயகர் சதுர்த்தி வழிபாடும் விநாயகர் ஊர்வலமும் மிகவும் விமரிசையாக எல்லா மாநிலங்களிலும் பாரதத்தில் நடைபெற்று வருகிறது. ஓம் நமச்சிவாய். சுவாமியே சரணமையப்பா.